Girls, good மார்னிங், காலை வணக்கம்.
ரெண்டு பண்ணணும். நீ வதக்கு, நான் அதுக்குள்ளே வந்து
இன்றைக்கி நம்ம என்ன குக்கிங் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த கிரேவி. ரத்த பொரியல் பண்ணியிருந்தது வீடியோ போட்டிருக்கேன், அது பார்த்துருப்பீங்க. பட் இன்றைக்கி ரத்த கிரேவி இட்லிக்கு.
இது தமிழில் அப்படி வதக்கு.
ஸோ இந்த ரத்த கிரேவிக்கு என்னென்ன தேவையான்னு பார்த்தீங்கன்னா,
தமிழ்ல வருதா?
வர
வெங்காயம் ஒரு 2, தக்காளி 2, பூண்டு ஒரு 10 பல், பச்சை மிளகா ஒரு 5, சோம்பு, அப்புறமா மிளகு, இஞ்சி துண்டு துண்டாக, பட்டை அண்ட் ஏலக்காய். ஏலக்காவா இது என்ன?
ம்
இது என்னது?
லவங்கம்.
லவங்கம். ஏலக்காய் கிடையாது, பட்டை லவங்கம். ஸோ இத்தனை பொருட்கள் தேவை. வாங்க இப்போ செய்யும் முறை பார்க்கலாம். ஸோ பேன் வச்சாச்சு அடுப்பில், ஆயில் சேர்த்துக்கலாம், தேவைக்கேற்ற ஆயில்.
தங்கிலீஷ் புரியுமா ரெடி?
புரியாது.
ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஆனியன் சேர்த்துடலாம்.
ஆனியனு, பச்சை மிளகா, தக்காளி.
ஸோ ஆனியன், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, சோம்பு, பட்டை, லவங்கம், என்னென்ன மசாலா ஐட்டம்ஸ் வச்சோமோ அத்தனையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி மட்டும் போடலை.
வதக்கு வதக்கு. அதுக்குள்ள நான் மஞ்சள் லைட்டாக ஒரு செகண்ட் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கணும்.
அது ஃப்ரை ஆகலை, ಸ್ವಲ್ಪ இது ஆகலை.
இந்த
அதுக்குள்ளே தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சிடலாம். ஸோ எப்பவும் பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன் இந்த மாதிரி எடுத்து எடுத்து சாப்பிட்டு போராக இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் ரத்தத்தை எடுத்து கிரேவியாக செஞ்சு இட்லிக்கு சாப்பிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரத்தம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. எந்தெந்த இதுக்கு சாப்பிடலாம் ரத்தம்?
அயன் சத்து, இரும்பு சத்து ஜாஸ்தி இருக்கும்.
ஸோ ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா அயன் சத்து அதிகமாக இருக்குது. லைக் முருங்கைக்கீரை சாப்பிட்டா எவ்வளோ நமக்கு அயன் சத்து கிடைக்குமோ அதே மாதிரி ரத்தத்துலையும். ஸோ இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம்.
இந்த தேங்காய் வெளியே வச்சுருக்கீங்க.
ಸ್ವಲ್ಪ தான் இது, ஓகேனா?
கொஞ்சம் தான்.
இன்னொரு கடாய் கொடுங்க.
கோவா பேசுறாப்பா. அதான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததை படிங்களா?
ஸோ நம்ம கைவிடாமே இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். போதும் இல்லைப்பா அரிக்கிறதுக்கு?
ம்.
போதும் இல்லை, ஆஃப் பண்ணிடலாமா?
எது? இன்னும் கொஞ்சம் இது தக்காளி இது இன்னும் இருக்குது அதில்.
இது
இதுவெல்லாம் சேர்க்கணும்.
இன்னும் தேங்காய்.
மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்க்கணும்.
ஸோ இன்னைக்கு சமையல் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜேபி தான்.
தேங்காய்.
நீங்கள் தானே செய்கிறீங்க? அப்புறமா என்ன? தேங்காய்
தனியாத்தூள் கொடுங்க.
சரி, நீ முழு தேங்காய் எடுத்து தனியா போடுறா? அதோட ஆட் பண்ணிட்டா?
ம்.
ஸோ கொஞ்சோண்டு தனியா பவுடர் ஆட் பண்ணிடலாம். போதுமா?
ஒரு சிட்டிகை உப்பு.
தனியா போதுமா?
ம், இன்னும் கொஞ்சம் போடு. ம், போதும்.
Next chilli powder.
ம், லைட்டாக போடு.
ஸோ வெறும் சில்லி பவுடர்.
போதும் போதும். ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் போடு.
வரேன் வரேன் வரேன். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வந்து மஞ்சள் தூள், நெக்ஸ்ட்டு தேங்காய்.
தேங்காய்.
தேங்காய் ஒரு பாதி மூடியில், இன்னும் கொஞ்சம் பாதி, கால் மூடி போதும் தேங்காய், நிறையவும் வேண்டாம்.
அவ்வளோ போதும் போதும்.
ஸோ பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு கைப்பிடி தான் போட போகிறேன். இதையும் நல்லா வதக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கசகசா இருந்தாலும் போடலாம், அழகாக இருக்கும்.
ஆறட்டும் கொஞ்சம்.
கசகசா சோம்பு போட்டோம்ல, கசகசா மட்டும் இருந்தால் போட்டால் நல்லாயிருக்கும். பட் நம்ம வீட்டில் இப்போ ப்ரெசண்ட்டுக்கு கசகசா இல்லை.
இது அப்படியே ஆறட்டும். அதில் இன்னொரு பக்கெட், இன்னொரு கடாய் கொடு.
இன்னொரு பக்கெட்டா
இன்னொரு கடாய் இல்லை, இதே கூட எடுத்துகிட்டு ஒரு இது போட்டுக்கலாம்.
ஒரு இது போட்டலாமா?
ம், இதிலே போட்டுக்கலாம்.
பொடி தட்டைಗೆ மார்ತೀನಿ ಇರಿಪಾ.
தட்டுக்கு வந்து
ஸோ இதை வந்து ஃப்ரை பண்ணதை ஒரு தட்டுக்கு போட்டு ஆற வச்சுக்கணும். Because மிக்சியில் போடணுன்னா சுட சுட போட முடியாது. ஆஹா, வாசனம் சோம்பு போட்டதுனாலே செம்மையாக இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம் ஆறுறதுக்கு. இது அங்கே இடலாம் வாஷ் ಮಾಡಬೇಕಾ?
வேணாம், அப்படியே வை.
மறுபடியும் அதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஆயில் கேனல்ல இது. சமையலை வந்து எப்பவும் ரசித்து செஞ்சோன்னா நம்ம ருசித்து சாப்பிடலாம். செய்யும் போதே ரசித்து ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு செஞ்சோன்னா சாப்பிடும் போது நல்லா ருசித்து செய்யலாம். கரெக்டு தானே?
கரெக்டு.
கரெக்டு. ஆனால் நீ அதை செய்யறியாமா அப்படின்னு கேட்குற மாதிரி மண்டையை ஆட்டுறாரு. இப்போ அடுத்தது வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் செய்கிற அதே சேம் தான். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கணும். கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை. ஸோ எண்ணெய் காஞ்சிச்சு, போது போடுங்க.
காஞ்சிச்சா?
ஸோ கடுகு, கடுகு.
பொறிட்டு
அதுக்கடுத்து தாளிப்புக்கு வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கடுகு வந்து டம்மு டிம்முன்னு வெடிக்கிட்டோம். ஆமாம், ಉಪ್ಪೆತ್ತಿ ಇಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಕಡಾಯಿ ನೋಡಿ ಫುಲ್ಲಾಗೆ.
இது எண்ணெயே காயில
அதுதான் ಕಡಾಯಿ ನಾ ವಾಶ್ ಮಾಡಿ ಇಕ್ಬೇಕಾಯ್ತು.
அதுதான் அது
ಉಪ್ಪು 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 ಉಪ್ಪಿಲ್ವಾ? ಅದು ಕಡಾಯಿ ನೋಡಿ ಫುಲ್ಲ ಸೀದೋಗುತ್ತೆ.
அது சரியாயிடும். சின்னதாக வச்சு
கடாய் வந்து நம்ம வாஷ் பண்ணி வைக்கணும். அப்படியே வச்சதுனால கொஞ்சம் தீந்துச்சு.
இல்லை, இதில் வச்சிருந்தா ஒன்றும் ஆயிடாது.
ஸோ இப்போ வந்து கடுகு வந்து வெடிச்சிடுச்சு. வெங்காயம் அண்ட்
கருவேப்பிலை அதெல்லாம் கருவேப்பிலை அதெல்லாம் எடுத்துடு.
கருவேப்பிலை. ಇರಿ ಇರಿ, ಇಟ್ಬಿಡ್ತೀನಿ ನಾನು. ஸோ ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக எங்கள் ஆண்டி தான் கேட்டாங்க, எப்படி செய்யறது, நான் வந்தால் சொல்லி கொடுப்பான்னு. ஸோ இல்லை இல்லை, சேனல்லே வரும், நீங்கள் போய் சேனல்லையே பாருங்கள் அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோ. ஸோ சூப்பரான ரத்த கிரேவி குழம்பு.
அத்தை இருந்தால் அத்தை வந்து ரத்த பொரியல் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நிறைய சாப்பிட்ருக்கோம். அப்படியே அது பொரியல் மாதிரியே எடுத்து சாப்பிட்லாம். நல்லா அது தனியாக வந்து டபுள் ஸ்டீமிங் மெத்தடில் வந்து ஸ்டீம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். பட் இப்போ இது வந்து ரத்தத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுருக்காங்க.
உடச்சி.
இப்போது இதுக்கு அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நிதானம் நிதானம். என்ன வேணும்? கிரிப்பரா?
ம்.
அதெல்லாம் கேட்கல வாயில. கிரிப்பர். இதை நல்லா நம்ம இந்த ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படியே கலர் டர்ன் ஆயிடுச்சு பாருங்களேன். பிளாக் கலர் இருந்த ரத்தம், பிளாக் கலர்ல இருந்ததா இல்லை ரெட்டு கலர்ல இருந்த ரத்தம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாக்காக கலர் டர்ன் ஆகுது.
ரெட் கலரில் இருந்தது பிளாக்காக மாறி.
இப்போ இதை அரைச்சிக்கணுமா?
ஆமாம், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும்.
இப்போ வந்து நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இவங்க இது பண்ணுறதுக்குள்ளே அரைச்சிடலாம்.
ஆஃப் பண்ணிடு.
மக்கள்ஸ், இப்போ இந்த மசாலாவை வந்து ஜாரில் போட்டுடலாம். ಉಪ್ಪು ಸ್ವಲ್ಪ ಎತ್ತಿ ಉಪ್ಪು ಇದೊಳಗೆ ಆ್ಯಡ್ ಮಾಡೋಣ.
அருவி பொரியலுக்கு இந்த கடாய் தான் நல்லாயிருக்கும்.
ಹೌದಾ? ಸರಿ, ಸಿಮ್ಮಲ್ಲಿ ಇಡಿ. ಉಪ್ಪು ಸ್ವಲ್ಪ ಹಾಕಿ ಇದರೊಳಗೆ ಮಸಾಲಾಗೆ.
இல்லை இல்லை, போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ಉಪ್ಪು ಹಾಕ್ಬಿಟ್ರ? ஸோ உப்பு ஆல்ரெடி போட்டிருக்காங்களா. இதை நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மக்கள், சூப்பராக கிரைண்ட் ஆயிடுச்சு. தேங்காவும் வந்து நல்லா சூப்பராக வந்து பாருங்கள், நல்லா கொல கொல கொலன்னு கிரைண்ட் ஆயிடுச்சு. இதே போதும் மக்கள்ஸ். அந்த கடாய் ரொம்ப அடி பிடிக்குது, அதனால வேற ஒரு கடாய்க்கு மாற்றியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம் நம்ம.
ஆட் பண்ணிக்கோ, ஆட் பண்ணிக்கோ.
இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ಮುಯ್ಬಿಡ್ಲ ಫುಲ್ಲಾಗೆ
ஒயிட் போடு, ஒயிட் போடு. கொதிக்கணும் நல்லா.
ಇರಿಯ ಕರಂಡಿ ಹಂಗೆ ಇಡಬೇಡಿ, ಎಲ್ಲ ಕೆಳಗೆ ಬಂದ್ಬಿಡುತ್ತೆ. ಇನ್ನ ಬೇಕಾ ನೀರು?
ம்.
கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டு போதும்.
ஸோ மக்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி தண்ணியை போட்டு நல்லா கொதிக்க விடலாம். என்னப்பா, தண்ணி போட்டு தானே?
உப்பு இல்லை, உப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஒரு கொதி.
குழம்பு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே சூப்பராக அழகாக இருக்குது. பட் உங்களுக்கு வந்து லைக் வியூ இது அப்படின்றது கொஞ்சம் சில பேருக்கு செட் ஆகலைன்னா கலர் வைஸ் நம்மளுக்கு வந்து பிளாக்ல தான் இருக்கும். Because உங்களுக்கே தெரியும், பிளட் வந்து ரெட் கலரில் இருந்து அப்படியே நம்ம சூடு பண்ணும்போது அப்படியே பிளாக்காக வந்து கன்வெர்ட் ஆகிடுது. ஸோ அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரேவியாகவும் இருக்குது, ப்ளஸ் அப்படியே பீசஸாக எடுத்து சாப்பிட்லாம். சூப்பரான ரத்தம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு தயவுசெய்து கொடுங்க. அயன் சத்து அதிகமாக இருக்குது அண்ட் நம்ம உடம்புக்கே இது நல்லது. வாரத்தில் ஒரு வாட்டி நீங்கள் அட்லீஸ்ட் கொடுங்க. சாப்பிட முடியலன்னா கொஞ்சம் வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க. லைக் புட்டு மாதிரியும் செய்யலாம் நம்ம வேவஸ்ட்டு, அதையும் ட்ரை பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து புட்டு எப்படி செய்யறது, ரத்தத்தோட புட்டு எப்படி செய்யறது அப்படின்றது நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இதுக்கு மெயின் டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணுக்காக தோசை. அந்த அம்மாவுக்கு தோசை தான் பிடிக்கும். ஹஸ்பண்டுக்காக இட்லி. இது ரெண்டுமே இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் எப்படி இருந்தது அப்படின்ட்டு சொல்கிறேன். ஸோ ஃபைனல் டச் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். ஸோ மக்கள், சூப்பரான தோசை அண்ட் இட்லி ரெடி. மொறு மொறு மொறுன்ற தோசை. ஸோ தோசை, இட்லி அண்ட் ரத்த குழம்பு எல்லாமே ரெடியாக இருக்குது. ஐ மீன், இது ரெண்டு குக் ஆக போது, அது ரெடியாக இருக்குது. ஸோ மக்கள்ஸ், ஃபைனல் டச் கொத்தமல்லியை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான ரத்தம் குழம்பு ரெடி. ஸோ இப்போ பாப்பாக்கு போட்டுடலாம். ஸோ பாப்பாக்கு வந்து நல்ல முறு முறு முறுவான தோசை. ஸோ அந்த அம்மாவுக்கு இட்லியே பிடிக்காது. சேம் தான், எனக்குமே இட்லி பிடிக்காது, எனக்குமே தோசை தான்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the ஜென்ஸுக்கு வந்து தோசை விட இட்லி தான் பிடிக்கும். அது ஏன்னு எனக்கு தெரியாது. Because இங்கே நம்ம 5 ஃபேமிலிலே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக ரெஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இட்லி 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 தான் அப்படின்ட்டு. ஸோ ப்ளீஸ் பார்க்குற அனைத்து ஜென்ஸ், அண்ணன் தம்பி, அப்பாமார்கள், இந்த மாதிரி சித்தப்பாமார்கள் யார் பார்க்குறீங்களோ, மாமாமார்கள், இந்த மாதிரி எல்லாருமே எதுக்கு இட்லி விட தோசை, சாரி தோசை விட இட்லி ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே ஹஸ்பண்ட் கிட்டே சாப்பிடும்போது கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன், எதுக்கு தோசையை விட இட்லி பிடிக்கும் அப்படின்னு நான் கேட்டு சொல்கிறேன். ஸோ உங்களோட அந்த இது மீன் தோசை விட இட்லி தான் பெட்டர், இட்லி தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க எதுக்காக அப்படின்னு ரீசனை சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். Because இங்கே 5 ஃபேமிலிலேயும் யாரு கேட்டாலும் தோசை வேண்டாமா இட்லி போடுமான்வாங்க. அதுலேயும் எஸ்பெஷலி எங்கள் கார்த்திக் அண்ணாலாம் பார்த்தீங்கன்னா எந்த டைம் அன்டைம் ஆனாலும் இட்லி தான் வேணும்ன்ட்டு இட்லிக்கு தான் முக்கியத்துவம், ஐ மீன் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு இட்லி தான் அப்படின்ற மாதிரி தேடுவார். ஸோ நீங்களுமே என்ன விஷயம் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாமா? வாங்க, அவங்க சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி சொல்கிறாங்க பார்க்கலாம். ஸோ பாப்பாக்காக தோசை போயிட்டுருக்கு. மேடம் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்து உக்காந்துட்ருக்காங்க. அவங்களோட டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்லட்டும். ரியாக்ஷன் இவ்வளோதாங்க வரும். ஸோ அதனால் நம்ம நிறைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மக்கள் அடுத்த தோசையும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துகிட்டு போய் சூப்பராக கொடுத்துடலாம். ஸோ தோசை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை தம்பிக்கு ஒரு தோசை ஊற்றிடலாம். எப்படி இருக்குது சார் நீங்கள் செஞ்சதே?
நான் செய்கிறது நல்லா தான் இருக்கும்.
அவ்வளோ கான்ஃபிடென்ட்டு.
உப்பு தான் இல்லை.
உப்பு தான் இல்லையா? உப்பு கம்மியாக இருக்கா? ஸோ உப்பு போட்டு எப்போ இல்லைங்களா, நம்ம என்னதான் செஞ்சாலும் நம்மளோட அப்ரிசியேஷன் வந்து கம்மி தான். அவங்க செய்யும்போது அது எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்வாங்க. நம்ம எதனா லைட்டாக இப்போ உப்பு இல்லை இல்லைங்களா, நைஸாக உப்பு இல்லையேம்மா உப்பு கொடுமான்றாங்க. இதே நம்ம உப்பு இல்லைன்னா உப்பு கூட இல்லை, நல்லாவே இல்லைன்னு திட்டுவாங்க. கரெக்டு தானே? ஏ உப்பு பத்தலை போல்.
இப்போ
மேடம் அவங்க டேடி வந்த உடனே வந்துட்டாங்க. தோசை வேணுமா? அப்படியே இருக்குது தட்டிலேயே அப்படியே இருக்குது.
ஏய், நீ உப்பு இல்லாமல் எப்படி சாப்பிடணும்?
தோசை மட்டும் காலி ஆயிடுச்சு, மற்றபடி எல்லாம் அப்படியே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் சூப்பராக இன்னொரு டிஷ்ஷோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். மக்கள்ஸ் என்னதான் அப்ரிசியேஷன் கிடைக்கலனாலும் ஒரு ஜென்ஸ் கிச்சனில் வந்து சமைக்கிறாங்கன்னா நிஜமாகவே அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் வந்து சூப்பராக குக் பண்ணுவார். எந்த ஒரு டிஷ் கொடுத்தாலும் சரி, அவருக்கு தெரியலனாலும் 1க்கு 4 வாட்டி அதை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக அவர் அந்த ப்ராசஸ்க்கே போவார். நம்மளாம் பார்த்துக்கலாம், வைக்கலாம், நம்ம ஸ்டைலு அப்படின்னு பண்ணிவிடுவோம். பட்